தெரிஞ்சு பண்றாங்க இது. அப்படி என்ன குற்றம் செய்து விட்டேன் நான்?
வணக்கம் மக்களே, welcome back to our channel Info three sixty six. தமிழ்நாட்டில், நம்ம தமிழ்நாட்டில் தான் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததா அப்படின்னு இந்த ஒரு நியூஸை பார்க்கும்போது எனக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருந்ததுன்னு சொல்லலாம். உண்மையாகவே நினச்சி கூட பார்க்க முடியல, இப்படி ஒரு சம்பவம் நம்மளை சுற்றி நம்மளை நம்ம நாட்டில் தான் நடந்திருக்கா அப்படின்ற மாதிரி. நீங்கள் எல்லாருமே நியூஸில் பார்த்துருப்பீங்க, savukku shankar அவரோட வீட்டில் மனித மலத்தை வீடு ஃபுல்லாக வந்து தெளிச்சுட்டு போயிருக்காங்க அப்படின்னு ரொம்ப கேவலமான ஒரு சம்பவம் நடந்திருந்தது. இந்த சம்பவம் எதனால நடந்திருந்தது, இப்போ இங்கே நடந்துட்டுருக்கு அப்படின்றத தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது Info three sixty six. Savukku Shankar almost வந்து பார்த்தீங்கன்னா இவரை எல்லாருக்குமே தெரியும்னு சொல்லலாம். எப்போவுமே வந்து அவருக்கு தோன்றதை வெளிப்படையாக பேசி பயங்கர கான்ட்ரவர்சிஸ்க்கு நடுவில் தான் அவர் எப்போவுமே இருப்பார். அந்த பல தடவை வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ரவர்சியாக பேசி நிறைய பேர் அஃபெண்ட் பண்ணி ஜெயிலுக்கெலாம் கூட போயிட்டு வந்திருக்காரு. ஆனால் அதே மாதிரி அவரோட சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவை ரீசெண்டாக வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாரு. அதில் என்ன பேசியிருந்தாருன்னா, துப்புரவு பணியாளர்கள், தூய்மை பணியாளர்களுக்கு வந்து வழங்கக்கூடிய அவங்க தூய்மை செல்லக்கூடிய ஒரு மிஷின்ல வந்து ஊழல் நடந்திருக்கு, முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சு அவர் வந்து ஒரு வீடியோ பேசி போட்டிருந்தாரு. அந்த வீடியோல துப்புரவு பணியாளர்களை, தூய்மை பணியாளர்களை வந்து பாத்தீங்கன்னா அவர் அவதூறா பேசிட்டாரு, கேவலமா பேசிட்டாரு அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே வந்து கொந்தளிச்சு அவரோட வீட்டுக்கே நேரா போய் தூய்மை பணியாளர்கள் மாதிரி அந்த கோட்லாம் போட்டிருப்பாங்க இல்லையா, அதே மாதிரி ஒரு பத் அஞ்சு பேர் ஆறு பேர் வந்து ஒன்னா அவர் வீட்டுக்கு போய் அவங்க அம்மா மட்டும் வீட்டுல இருந்த சமயத்துல வீடு முழுக்க, அவரோட வீடு ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா மனித மலம், ஹியூமன் ஷிட்டை வந்து பாத்தீங்கன்னா அள்ளி வீசிட்டு வந்திருக்காங்க. யோசிச்சு கூட பார்க்க முடியல சத்தியமா. ஒரு மனுஷனுக்கு இன்னொரு மனுஷன் வந்து எவ்வளோ வேணா பண்ணியிருக்கலாம், எவ்வளோ வந்து இதுவா வேணா பண்ணியிருக்கலாம், எவ்வளோ வேணா பேசியிருக்கலாம். ஆனா அவங்க வீட்டு முழுசா வந்து அந்த ஹியூமன் ஷிட்டை வந்து அவங்களால போட்டுட்டு வர முடியுமா அப்படின்லாம் சத்தியமா யோசிச்சு பார்க்கக்கூடிய விஷயமா இல்லை. இது ரொம்ப கேவலமான ஒரு விஷயம்னு சொல்லலாம். இதுல நிறைய பேர் வந்து இது கண்டிப்பா தூய்மை பணியாளர்கள் அவங்க பண்ண வேலை கிடையாது, ஏதோ இது சதி வேலையாதான் இருக்கும், யாரோ சொல்லி யாரோ வந்து பண்ணிட்டு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வந்தவங்க சும்மா இல்லாம savukku shankar அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா வீடியோ கால்லாம் பண்ணி கேட்க கூட காதுல கேட்க முடியாத அளவுக்கு அவ்வளோ வார்த்தைகளை பேசி வந்து பாத்தீங்கன்னா வீடியோ கால் பண்ணி அவர் அந்த அளவுக்கு பேசியிருக்காங்க. ஒருத்தர் வந்து of course freedom of speech வந்து நம்ம நம்ம நாட்டுல வந்து இருக்குன்றப்ப யார் வேணா என்ன அவங்களோட தோன்ற கருத்தை வந்து முன்வைக்கலாம். அது தவறா இருந்தா கோர்ட் வந்து அந்த ஒரு விஷயத்த வந்து பாத்துக்கும். ஆனா நம்மளே வந்து நீ என்னை இப்படி பேசிட்ட, நான் உன்னை வீட்டுல வந்து இப்படி பண்ணுவேன், நான் உன்னை வந்து என்ன பண்றேன்னு பாரு அப்படின்ற மாதிரி நம்ம வந்து அதை கையில எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி கேவலமான விஷயங்களை பண்றது எந்த அளவுக்கு சரியா இருக்கும்? கண்டிப்பா சரியே கிடையாது. எல்லாருமே வந்து இந்த ஒரு விஷயத்துக்கு அவங்களோட கண்டனத்தை வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இது யார் பண்ணியிருந்தாலும் எதுக்காக பண்ணியிருந்தாலுமே இந்த ஒரு விஷயம் ஏத்துக்க முடியாத ஒண்ணு, தப்பு அப்படின்னு எல்லா தரப்பு மக்களுமே வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, தலைவர்கள்ல இருந்து பொதுமக்கள் வரைக்கும். அவர் வந்து தூய்மை பணியாளர்கள் சைட்ல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க வந்து இந்த ஒரு விஷயத்த பண்ணல அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து இருந்தாலுமே சவுக்கு சங்கரோட சைட்ல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, நான் தூய்மை பணியாளர்களை சப்போர்ட் பண்ணி ஆதரவா தான் அந்த வீட்டுல அந்த வீடியோல பேசியிருந்தேன். நான் வந்து அவங்கள அவதூறாவோ அவங்கள வந்து கேவலமாவோ நான் பேசவே இல்லை, அவங்களுக்காக தான் நான் அந்த வீடியோல பேசியிருந்தேன். அதை தப்பா ப்ரொஜெக்ட் பண்ணி இப்படி ஒரு சம்பவத்தை பண்ணிட்டாங்க. இப்ப வந்து இந்த ஒரு கேஸை உடனடியா யூஸ்வலா வந்து சிபிசிஐடிக்கு வந்து ஒரு கேஸ் மாறுது அப்படின்னா கொஞ்சம் காலங்கள் எடுக்கும். ஆனா இந்த சவுக்கு சங்கரோட வீட்டுல நடந்த இந்த ஒரு சம்பவத்துக்கு உடனடியா வந்து இந்த கேஸை சிபிசிஐடிக்கு மாத்திருக்காங்க, இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அவர் வீட்டுல வந்து அந்த ஹியூமன் ஷிட்டை வந்து வீடு ஃபுல்லா போட்டுட்டு போனவங்க யாரு, யார் சொல்லி அவங்க பண்ணாங்க, உண்மையாவே அவங்க தூய்மை பணியாளர்கள் தானா, இல்ல என்ன ஒரு பின்னணி இருக்கு, யார் இதுக்கு மூல காரணமா இருந்தாங்க, அவங்க எப்ப அரெஸ்ட் ஆக போறாங்க அப்படின்ற மாதிரி இன்வெஸ்டிகேஷன்ஸ் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா தனியா அவங்க அம்மா வீட்டுல இருந்திருக்காங்க. ஒரு கிட்டத்தட்ட வந்து அறுபத்தஞ்சு எழுபத்து வயசு வயசானவங்க தனியா வீட்டுல இருக்கும் போது கும்பலா ஒரு ஆறு ஏழு பேர் வந்து உங்க வீடு முழுக்க மனித மலத்தை ஹியூமன் ஷிட்டை வந்து வீசிட்டு போனா அந்த நிலைமை எப்படி இருக்கும் யோசிச்சு கூட பார்க்க முடியலல்ல. எப்படிதான் மனுஷனுக்கே மனுஷன் வந்து இப்படிலாம் ஒரு விஷயம் பண்றான்றத சத்தியமா வந்து நினைச்சு கூட பார்க்க முடியல. ஆனா நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு சம்பவத்தை தான் இப்ப நடத்தியிருக்காங்க. இது யாரு பண்ணியிருந்தாலுமே அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ப்ராப்பர் ஆக்ஷன்ஸ் எடுக்கணும். savukku shankar வந்து பாத்தீங்கன்னா அவரோட சவுக்கு மீடியா நெட்ஒர்க்ல வந்து எல்லா வீடியோஸுமே ஷேர் பண்ணுவாரு. கடைசியா அவர் போட்டிருந்த வீடியோல அவர் ரொம்ப வந்து ரொம்பவே வெக்ஸ் ஆகி அவரோட வாய்ஸ்லாம் உடஞ்சு, இதுக்கப்புறம் நான் வந்து இந்த சவுக்கு மீடியா நெட்ஒர்க்கே வந்து ஷட் டவுன் பண்ண போறேன், மேபி இதுதான் என்னோட கடைசி வீடியோவா இருக்கும் அப்படின்னு ரொம்ப எமோஷ்னலா வந்து பேசியிருந்தாரு. அதெல்லாம் பார்க்கும்போது என்னதான் ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்ல வந்து அவர் பேசி ஒரு கான்ட்ரவர்சி நிறைய பேர் அஃபெண்ட் ஆயிருக்காங்க அப்படின்னா அது தப்புனா அதுக்கான ஆக்ஷன்ஸ் வந்து கோர்ட்டோ இல்லை ப்ராப்பரா வந்து ஜஸ்டிஸ் வேணும் அப்படின்றப்ப அது ப்ராப்பரா ஒரு விஷயத்துல நடந்தா பரவாயில்ல. இப்படி வீடு பூந்து நான் உன்னை அடிப்பேன், வெட்டுவேன், கொல்லுவேன், உன் வீடு முழுக்க வந்து நான் வந்து மனித மலத்தை வந்து வீசிட்டு போவேன் அப்படின்றதெல்லாம் ஏத்துக்கவே முடியாத ஒரு விஷயமா இருக்கு.
நீங்க இந்த ஒரு சம்பவத்தை ஓவராலா பார்க்கும்போது என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதெல்லாம் கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, செல்வ பெருந்தகை அவர் வந்து பாத்தீங்கன்னா அவர் தான் காங்கிரஸை சேர்ந்த செல்வ பெருந்தகை அவர் தான் வந்து இந்த ஒரு சம்பவத்துக்கு காரணம் அப்படின்ற மாதிரி சில பேர் வந்து சில விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, இந்த ஒரு கான்ட்ராக்ட் இப்படி ஒரு விஷயம் வந்து கரப்ஷன் நடந்தது அப்படின்றதுக்கு இவர் தான் காரணம் அப்படின்ற மாதிரி ச savukku shankar வந்து பேசியிருந்தாரு. அதனால அவர் வந்து இவர் மேல இருக்க கோவத்துல வந்து அவரோட ஆட்கள் தான் இது பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரியும் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா செல்வ பெருந்தகை வந்து பாத்தீங்கன்னா அவர் வீட்டுல நடந்த இந்த சம்பவம் ஏத்துக்க முடியாத ஒரு விஷயம் தான், இது தப்பு தான், யார் பண்ணியிருந்தாலுமே அது தப்பு தான், கண்டிப்பா இந்த ஒரு விஷயத்த நான் பண்ணல, என்னோட சார்பா அது நடக்கவே இல்லை அப்படின்னு அவர் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. ஸ்டில் ப்ராப்பர் இன்வெஸ்டிகேஷன்ல சிபிசிஐடி இந்த கேஸை கூடிய சீக்கிரம் வந்து விசாரிச்சு யார் அந்த கல்பிரிட்ஸ் அப்படின்றத கண்டுபிடிக்கணும் அப்படின்றது தான் எல்லாரோட இதுவாமே இருக்கு. ஓவராலா நீங்க இந்த சம்பவத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல வந்து மீட் பண்றேன். Until then is bye from Divya.